நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சந்தியாக்கா, நீங்க தானே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னீங்க, இந்த வீட்டுக்கு ஏத்த மாதிரி இருப்பான்னு சொன்னீங்க. அதனால உங்களோட நல்ல தோழி கிட்ட நீங்களே கேளுங்க, அப்படி என்னதான் நடந்துச்சு இப்போ? எதுக்கு இவங்க போட்டியில கலந்துக்கணும்னு திடீர்னு சொல்றாங்க?
இங்க பாருமா பிரீத்தி, நீ இந்த போட்டியில கலந்துக்கிறணும்னு ஆசைப்படுற, எதுக்கும்மா? நான் அதை தெரிஞ்சுக்க நினைக்கிறேன், சொல்லு.
சொல்லு பிரீத்தி, அமைதியா இருக்காத. நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தானே. அதுவும் இல்லாம உனக்கு இந்த குடும்பத்தோட பொறுப்பு இருக்கு. எதுக்கு நீயும் திடீர்னு இந்த போட்டியில கலந்துக்கணும்னு முடிவெடுத்த பிரீத்தி? நாங்க எல்லாரும் காரணத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா நீ எல்லாருக்குமே பதில் சொல்லியே ஆகணும். எதுக்கு திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்த? இத பத்தி நீ யார்கிட்டயும் பேசக்கூட இல்லல்ல, ஏன்?
அது அது வந்து சந்தியாக்கா, அது வந்து என் மனசுல இந்த விஷயம் இதுக்கு முன்னாடி வரல. நான் இப்ப ஏதோ ஜஸ்ட் அப்படியே நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த போட்டியில கலந்துக்கிட்டா எனக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்னு பார்த்தேன். அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். சந்தியாக்கா, எனக்கு தெரியாது, நான் இப்படி சிம்பிளா எடுத்த ஒரு சின்ன முடிவால நீங்க எல்லாரும் இவ்ளோ டிஸ்டர்ப் ஆவீங்கன்னு நினைக்கல. நீங்க இப்படி தப்பா நினைப்பீங்கன்னு நான் நினைக்கல.
இல்ல பிரீத்தி, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. இந்த போட்டியில நீ கலந்துக்கணும்னு சொன்னதை பத்தி யாருமே தப்பா நினைச்சுக்கல. அதை பத்திலாம் நாங்க எதுவுமே யோசிக்கல. இவங்க எல்லாரும் இப்ப எதுக்கு வருத்தப்படுறாங்கன்னா, இதை பத்தி நீ முதல்லயே யார்கிட்ட எதுவும் சொல்லலல்ல, நீ யார்கிட்டயும் ஒப்பீனியனும் கேட்கல.
சந்தியாக்கா, நான் தான் சொன்னேன்ல, இப்ப திடீர்னு தான் எனக்கு இந்த யோசனை வந்தது. இதுக்கு முன்னாடி நான் இதை பத்தி யோசிச்சதே இல்லை. அந்த குவிஸ் ஆர்கனைசர்ஸ் வீட்டுக்கு வந்ததும் நான் என்ன நினைச்சேன்னா, நீங்க அந்த குவிஸ் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்கல்ல, அதே மாதிரி நானும்.
இதுதான் பிரச்சனை. இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு தான் நான் பயந்தேன். இந்த வீட்டுல ஒருத்தங்க மாறினா வீட்டுல இருக்கிற மத்தவங்களும் மாற ஆரம்பிச்சிருவாங்களோன்னு நான் ரொம்பவே பயந்தேன். இங்க என்ன நடக்குதுன்னு நீங்களும் பாக்குறீங்கல்ல? 1000 தடவை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனா நீங்க இந்த குடும்பம் பிரிஞ்சிடுமோன்னு நான் பயந்ததை என்னைக்குமே நீங்க புரிஞ்சுக்கவே இல்லை.
இப்ப பாருங்க, பலன் கண்ணு முன்னாடியே தெரியுது இல்ல? நல்லா பாருங்க.
இதோ பாருமா பிரீத்தி, சந்தியா மருமக அந்த போட்டியில கலந்துக்கிறான்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஒரு லட்சியம் இருக்கு, புரிஞ்சுக்கோ. இப்ப அவன் அந்த போட்டியில கலந்துக்கிட்டான்னா அவன் அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு உதவியா இருக்கும். அந்த கனவை பத்தி முதல்லயே என்கிட்ட சொல்லியிருக்கா.
அதுதானே பிரச்சனை மாமா. எனக்கு கூட ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. எதுக்காக இந்த பிரீத்தி தங்கச்சி இவ்வளவு பெரிய முடிவு எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அட கடவுளே, நான் மறந்தே போயிட்டேன். அத்தை, இவங்களும் அவங்களோட வீட்ல இருந்து வரும்போது ஏதாவது பெரிய கனவோட வந்திருப்பாங்கல்ல, அப்படிதானே? அதான் போட்டியில கலந்துக்கணும்னு நினைக்கிறா போல இருக்கு. நீயும் போலீஸ்காரி ஆகணும்னு நினைக்கிறல்ல? மனசுல என்ன இருக்குன்னு கொஞ்சம் மறைக்காம என்கிட்ட சொல்லு. என்ன?
போதும், நிறுத்து. இது வரைக்கும் கேள்வி கேட்டதெல்லாம் போதும். இதுக்கு மேல யாரும் இவகிட்ட எதுவும் கேட்க வேண்டாம். இவளுக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டாம். ஒருவேளை இவ சொல்றதுதான் சரின்னு நினைச்சானா அப்படியே நடந்துட்டு போட்டோம். ஆனா நான் இருக்கிற வரைக்கும் யாரும் அவங்க விருப்பப்படி எதுவும் செய்ய முடியாது. இந்த போட்டியில இவ கலந்துக்கணும்னு தானாவே ஒரு முடிவு எடுத்திருக்கா. நாளைக்கு சவிதா கூட பாட்டு கிளாஸ்க்கு போனோம், டான்ஸ் கிளாஸ்க்கு போனோம்னு சொல்லுவா. அதுக்காக இவளை போக விட முடியுமா? நாளைக்கு மீனாட்சி கூட அலங்காரம் பண்ணிட்டு ஹீரோயின் ஆக போறேன்னு கிளம்பிடுவா. அதுக்கப்புறமா நாங்க ரெண்டு பேரும் மட்டும் டீ கிளாஸ கையில புடிச்சுக்கிட்டு இந்த கூத்து எல்லாத்தையும் ஒரு மூலையில உட்காந்து பாத்துட்டு இருக்கணுமா? இல்ல, இங்க பார் பிரீத்தி, காரணம் எதுவா வேணாலும் இருக்கட்டும், ஆனா நீ இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு என்னால அனுமதி கொடுக்க முடியாது. இன்னொரு விஷயம் எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. இந்த நிமிஷத்துல இருந்து இந்த போட்டியை பத்தி இந்த வீட்டுல யாரும் எதுவும் பேசக்கூடாது.
மோகன்,
நிறுத்து, எதுவும் பேசாத, பக்கத்துல கூட வராத. என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். ஏற்கனவே என் தலையில 1008 பிரச்சனை இருக்கு. அது போதாதுன்னு இப்ப புது பிரச்சனை வேற ஆரம்பிச்சுட்டு வந்திருக்கியா? உனக்கு என்னோட அப்பா அம்மா எவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பாங்கன்னு நீ நினைச்சு பாத்தியா?
மோகன்,
உன் மேல இருக்க கோவத்தெல்லாம் ஏன் மேல காட்ட போறாங்க?
மோகன்,
எதுக்கு நீ போட்டியில கலந்துக்கணும்னு கீழே எல்லாரும் முன்னாடி சொன்ன? சந்தியா நீ தோக்கடிக்க முடியும்னு நீ நினைக்கிறியா?
இல்ல மோகன்,
இந்த ஊர்லயே அவங்க தான் தேர்ட் ரேங்க் வாங்கி பாஸ் பண்ணிருக்காங்க. ஆனா நீ ரொம்ப நார்மலான ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தானே,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மோகன், இப்ப கூட உனக்கு புரிய மாட்டேங்குதா? அந்த போட்டியில நான் கலந்துக்கணும்னு சொன்னது உனக்கு எதனாலன்னு புரியலையா? எப்படியாவது நம்ம ரெண்டு பேரையும் இந்த ப்ராப்ளம்ஸ்ல இருந்து வெளியில கொண்டு வரணும் தான் நினைச்சிட்டு இருக்கேன். That's it மோகன். இப்ப நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் விட இருக்கிறதுலே மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, கல்யாணத்துல கிஃப்டா கொடுத்த பணம் சிட் ஃபண்ட் கம்பெனிலே போயிடுச்சு மோகன். அத்தை வேற திரும்ப திரும்ப.
ஏன் நிறுத்திட்ட? இன்னும் பேசு.
மோகன், உங்க அம்மா வேற அந்த பணத்தை திரும்பி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த பணத்தை எங்க இருந்து கொண்டு வர முடியும்? அதுவும் இல்லாம எத்தனை நாளைக்கு இது தள்ளி போட முடியும்?
அப்புறம்
மோகன், தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு.
என்ன புரிஞ்சுக்கணும்?
இந்த போட்டியில எப்படியாவது கலந்துக்கிட்டு அந்த 50,000 நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த பணத்தை கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். அப்புறம் அவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம். இங்க பாருங்க அத்தை, கிஃப்டா கிடைச்ச எல்லா பணமும் நஷ்டமாயிடுச்சுன்னு அப்படின்னு அத்தை கிட்ட சொன்னா கண்டிப்பா அத்தை அந்த பணத்தை பத்தி யோசிக்க மாட்டாங்க. அப்பதான் உன்னாலையும் எல்லார் முன்னாடியும் தைரியமா நின்னு தலை நிமிர்ந்து பேச முடியும்.
அப்படியா? அப்படின்னா நீ நான் பணத்தை தொலைச்சிட்டு வந்தேன்னு குத்தி காட்டுறியா?
இல்ல மோகன்,
சும்மா நடிக்காத. உன்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே என்னோட தப்பு. இந்த எல்லாமே நான் தான் பண்ணனா? நீ எதுவுமே பண்ணலன்னு சொல்றியா?
இல்ல மோகன், நான் உன்னை குத்தி காட்ட எதுவும் பேசல. சொல்ல போனா நம்ம ரெண்டு பேரும் இந்த ப்ராப்ளம்ஸ் விட்டு வெளியில வரதுக்கு சொல்யூஷன் சொல்றேன்னா. மோகன், நம்ம ரெண்டு பேருக்கும் வேற ஆப்ஷனே இல்ல.
ஆப்ஷன்? வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு உன்கிட்ட சொல்லு.
மோகன், நான் உன்னோட மனைவி மோகன். கண்டிப்பா உனக்கு கெடுதல் பண்ணணும்னு நான் நினைக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்பவுமே எப்பவுமே அத்தை எல்லாருக்கும் முன்னாடியும் உன்கிட்டயும் வந்து சம பங்கு பணம் கேக்குறாங்க. ஆனா உன்னால கொடுக்க முடியல. திரும்ப திரும்ப மீனாட்சி அக்கா வேற இத பத்தி குத்தி காட்டி பேசிக்கிட்டே இருக்காங்க. மோகன், நான்
போதும், இதுக்கு மேல பேசாத.
மோகன், நீ இப்படி வேதனை படுறதுனால பார்க்க முடியல. எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் மோகன். உன்னோட சந்தியா அண்ணி அளவுக்கு நான் ஒன்னும் புத்திசாலி இல்ல. இது வரைக்கும் நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்டா தான் இருந்திருக்கேன். ஆனா ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாக்குறதுல என்ன தப்பு இருக்கு? உனக்கு ஞாபகம் இருக்கா? அத்தை எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு விஷயத்துல வெற்றி அடையணும்னா அதுக்காக நிச்சயம் நம்ம முயற்சி பண்ணணும். அதனால நானும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் மோகன், இந்த 50,000 பணம் மட்டும் நம்ம கைக்கு வந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆயிடும்.
இவ யோசிச்சது எல்லாமே சரிதான் எனக்கும் படுது. ஒருவேளை இவளால 50,000 ரூபாய் வீட்டுக்கு வந்தா சிட் ஃபண்ட்ல பணத்தை தொலைச்ச விஷயத்த யாருமே பெருசு பண்ண மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் மனைவி அது இதுன்னு பேசிட்டு இருப்பல. ஆனா இவ்வளவு பெரிய முடிவு எடுக்கும் போது என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ அதை பத்தி சொன்னதே இல்லையே. இதுக்கப்புறம் இந்த தப்பு நடக்கக்கூடாது பிரீத்தி, அதை நான் இப்பவே உன்கிட்ட சொல்லிக்கிறேன். அப்புறம் நீ எடுத்திருக்க இந்த முடிவு, இதை நீயே சுயமா சேலஞ்ச் எடுத்திருக்க. இதோட ரிசல்ட் ரொம்ப தெளிவா இருக்கு. இது உனக்கு கிடைக்க போறது கிடையாது. ஆனா ஏற்கனவே 4 பேருக்கு நடுவுல வச்சு என்ன அசிங்கப்படுத்திட்ட. அதனால பண்ணு, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பண்ணு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகம் இருக்கட்டும், அம்மா இன்னும் இதுக்கு சம்மந்தம் சொல்லல. இந்த விஷயத்தை பத்தி நான் போய் அம்மா கிட்ட பேசுவேன் மட்டும் நீ எதிர்பார்க்காத, புரிஞ்சுதா?
அத்தை மாமா கிட்ட நானே இதை பத்தி பேசுறேன். அவங்களுக்கு என் நிலைமையை நான் புரிய வைப்பேன். என் முடிவு தப்பானது இல்லைன்னு நான் புரிய வைப்பேன். ஏன்னா அவங்களோட அனுமதி எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஒருவேளை இதனால நான் உன் மனசை காயப்படுத்திருந்தா தயவு செஞ்சு இதுக்காக என்னை மன்னிச்சிடு மோகன்.
அம்மா சாப்பிட்டாங்களா சந்தியா?
ஆ, சாப்பிட்டாங்க.
அப்புறம் பிரீத்தி, எனக்கு இது வரைக்கும் ஒரு விஷயம் புரியவே இல்லை சந்தியா. எதுக்காக திடீர்னு பிரீத்தி அந்த போட்டியில் கலந்துக்கணும்னு முடிவெடுத்தான்னு எனக்கு புரியல. வீட்டு நிலைமை எப்படி இருக்குன்னு அவளுக்கு நல்லா தெரியும்ல.
எனக்கும் அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பிரீத்தி படிப்பு விஷயத்துல அதிகமா ஆர்வம் காட்டுற பொண்ணும் கிடையாதுங்க. அப்படி இருந்தும் இந்த போட்டியில் அவ கலந்துக்கணும்னு அவளா சொல்றான்னா எனக்கு என்னமோ ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவ ஆசைப்பட்டது என்ன தெரியுமா? எப்படியாவது அத்தை மனசுல இடம் பிடிக்கணும்னு பார்த்தா. அதுக்காக தான் அவ முயற்சியும் பண்ணிட்டு இருக்கா. ஆனா இப்ப திடீர்னு இப்படி பேசுறதுனால அத்தைக்கு அவ மேல கோபம் அதிகமாயிடுச்சு.
இதை பற்றி யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சந்தியா. இதில் என்ன விஷயம்னா, வீட்டில் பிரச்சனை ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பிரீத்தி ரொம்ப புத்திசாலி. எனக்கு என்ன தோணுதுன்னா, அவ இவ்வளோ பெரிய விஷயத்த யோசிக்காமலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ இப்படி எல்லாம் சொல்றான்னா நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்குங்க. இல்லைன்னா அத்தை இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாங்கங்கிறது அவளுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா வீட்டு நிலைமை அவளும் பாக்குறாள். அவ அந்த விஷயத்த சொன்னதும் அத்தை மாமாக்கு இன்னும் ரொம்ப கோவம் வந்துருச்சு.
இதை பற்றி பிரீத்தி கிட்ட பேசுறது நல்லதுன்னு தோணுது எனக்கு. அவள் மனசில் ஒரு வேளை இதுக்கு காரணம் இருந்தா அதை பற்றி அவன் நம்மகிட்ட சொல்லுவாள்ல, இப்போ தெரிஞ்சுக்கலாமே. அதுக்காக தான் சொல்கிறேன்.
நீங்க சொல்றதும் உண்மைதாங்க. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் போய் பிரீத்தி கிட்ட பேசி பார்க்கலாம்.
சந்தியா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். இப்போ இதான் முக்கியமான வேலை, முதல்ல இதை முடிச்சுட்டு வந்துடலாம். வீட்டு பிரச்சனை முடிஞ்சாலே போதும், முதல்ல பிரீத்திகிட்ட பேசிடலாம் வாங்க.
சரிங்க.
அத்தை, நான் உண்மைதான் சொல்றேன். இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தான் நான் இந்த போட்டியில கலந்துக்கணும்னு நினைக்கிறேன் அத்தை.
இந்த குடும்பத்துக்காகவா?
ஆமாங்க மாமா. மாமா, ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீங்க எல்லாருமே சந்தியாக்கா ஐபிஎஸ்க்கு படிக்கணும்னு நிறைய பணம் செலவு பண்ணிருக்கீங்க. அப்புறம் இந்த போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு அத்தை, ஜெயிக்கிறவங்களுக்கு 50,000 கிடைக்க போகுது. அத்தை, ஒரு விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். சந்தியாக்கா இந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்காக நல்ல முயற்சி பண்ணுவாங்க. ஒருவேளை இதே முயற்சி 2 மடங்கு ஆயிடுச்சுன்னா அப்ப ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் 2 மடங்கு அதிகமாகும் இல்லையா? அத்தை, தயவு செஞ்சு எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க. அப்புறம் இதெல்லாம் நடக்கணும்னா இந்த குடும்பத்துல இருக்கிற 2 பேருமே இந்த போட்டியில போய் கலந்துக்கணும் அத்தை. சந்தியாக்கா அவங்க முயற்சியை பண்ணட்டும், நான் ஏன் முயற்சியை பண்றேன்? அத்தை, ஜெயிச்சவங்க யாரா இருந்தாலும் இந்த போட்டியோட மொத்த பணமும் நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது.
அப்புறம் அத்தை, இந்த குடும்பத்துக்கு தான் நல்ல பேர் வரப்போகுது, அதனாலதான் சொல்றேன். அத்தை, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க அத்தை.
என்ன பிரீத்தி, இவ்வளவு நேரமா நீ சொன்னதெல்லாம் உண்மை, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நாங்க கேள்வி கேட்டப்போ நீ இதெல்லாம் சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்ப வந்து சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப நீ எதுவும் பேசாம அமைதியா இருந்த, இப்ப மட்டும் நீ எதுக்காக இவ்வளவு பேச்சு பேசுற? ஒருவேளை நீ ரூம்ல போய் உட்கார்ந்து நல்லா யோசிச்சுதான் இந்த காரணத்தை சொல்றியா என்ன? இல்ல, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இத பத்தி எல்லாம் பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு பிரீத்தி? அத்தை என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த போட்டி கீட்டி இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் இனிமே யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நீ என்னடானா எதுவுமே புரிஞ்சுக்காம சும்மா வாய்க்கு வந்தபடி பேசுற.
சரி, பிரீத்தி இந்த போட்டியில கலந்துக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்னோட முடிவை இப்ப நான் மாத்திக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அத்தை, அது வந்து அப்படி இல்ல அத்தை. இதுக்கு மேல யாரும் இந்த போட்டி கீட்டியை பத்தி பேசக்கூடாது, எனக்கு அதை சுத்தமா பிடிக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
இங்க பாரு மீனாட்சி, அப்ப நான் சொன்னதும் சரிதான், இப்ப சொல்றதும் சரிதான். இந்த வீட்ல இருக்கிற எல்லாருமே என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு சமந்தான். இந்த வீட்டோட மூத்த மருமக இந்த போட்டியில கலந்துக்க நான் அனுமதி கொடுத்திருக்கும் போது கடைசி மருமகளும் ஏன் கலந்துக்க கூடாது? மருமகள்களை நான் வித்தியாசமா பார்க்கல, எல்லாருமே எனக்கு ஒண்ணுதான். என்னங்க இங்க பாருங்க, இது என்னமோ சரியில்லைன்னு நினைக்கிறேன். இதை சரி பண்றதுக்கு வெளியே போய் யாராவது கூட்டிட்டு வாங்க. ஆண்டவா காப்பாத்துப்பா.
இந்த வீட்டுல வர வர என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது ஆண்டவா. நான் என்ன யோசிச்சாலும் எல்லாமே அதுக்கு எதிராவே நடக்குது. அத்தை அவங்களோட முடிவை முழுசா மாத்திக்கிட்டாங்க. ஒருவேளை அந்த சூரியன் இன்னைக்கு வேற திசையில உதிச்சிருப்பாரோ? எப்படி இந்த அதிசயம் நடந்துச்சு? கடைசி மருமகளுக்கு மட்டும் அவங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் அனுமதி கொடுத்தாங்க?
மோகன், சும்மா கோவப்படாத மோகன், தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு.
போதும், நிறுத்து. சும்மா நடிச்சிட்டு இருக்காத. உன்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே என்னோட தப்பு. இதை எல்லாமே நான் தான் பண்ணனா? நீ எதுவுமே பண்ணலன்னு சொல்றியா?
மோகன், இப்ப கூட உனக்கு புரிய மாட்டேங்குதா? அந்த போட்டியில நான் கலந்துக்கணும்னு சொன்னது உனக்கு எதனாலன்னு புரியலையா? இப்ப நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் விட இருக்கிறதுலே மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, கல்யாணத்துல கிஃப்டா கொடுத்த பணம் சிட் ஃபண்ட் கம்பெனிலே போயிடுச்சு மோகன். ஆனா ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாக்குறதுல என்ன தப்பு இருக்கு? உனக்கு ஞாபகம் இருக்கா? அத்தை எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு விஷயத்துல வெற்றி அடையணும்னா அதுக்காக நிச்சயம் நம்ம முயற்சி பண்ணணும். அதனால நானும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் மோகன், இந்த 50,000 பணம் மட்டும் நம்ம கைக்கு வந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆயிடும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்பவுமே எப்பவுமே அத்தை எல்லாருக்கும் முன்னாடியும் உன்கிட்டயும் வந்து சம பங்கு பணம் கேக்குறாங்க. ஆனா உன்னால கொடுக்க முடியல. திரும்ப திரும்ப மீனாட்சி அக்கா வேற இதை பத்தி குத்தி காட்டி பேசிக்கிட்டே இருக்காங்க. அத்தை, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க மனசை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்காக தயவு செஞ்சு நீங்க என்ன மன்னிச்சிருங்க அத்தை. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அத்தை. ஆனா உண்மையா சொல்றேன், இன்னைக்கு நீங்க எனக்கு அனுமதி கொடுத்து எனக்கு உயிர் கொடுத்துருக்கீங்கன்னு தான் சொல்லுவேன். நீங்க பண்ணிருக்கிற இந்த உதவிக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது.
இங்க பாரு, நான் எப்ப என்ன முடிவெடுத்தாலும் சரி, அதுக்கு நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். அப்புறம் இதையெல்லாம் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்ல. நீ கேட்டதை நான் செஞ்சிட்டேன்ல, இப்ப நீ அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு. போய் நல்லா படிக்க ஆரம்பி.
சரிங்க அத்தை.
அப்புறம் ஒரு வேலை பண்ணு, போய் மோகன் கிட்ட ஒரு பேப்பரும் ஒரு பெண்ணும் எடுத்துட்டு வர சொல்லு. அவன் கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ஆனா அத்தை, அது வந்து அவரையா?
ஏன், நான் என் புள்ளகிட்ட பேசணும்னா உன்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அதை செய்யணுமா?
அதெல்லாம் இல்ல அத்தை, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நான் உடனே போய் அவரை வர சொல்றேன்.
சரி போ.
ஒருவேளை அத்தை மறுபடியும் அந்த பணத்தை பத்தி கேட்பாங்களோ?